பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய மாதத்திற்காக, இந்த பிப்ரவரி மாதத்தின் முதல் நாளுக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். ஜனவரி மாதம் முப்பத்தி ஒரு நாட்களும் நம்மை கண்ணின் மணியைப் போல பாதுகாத்து வழிநடத்தி இந்த பிப்ரவரி மாதத்திலும் காலடி எடுத்து வைக்க ஆண்டவர் கிருபை கொடுத்திருக்கிறார். இந்த மாதத்திற்கென்று ஆண்டவர் நல்ல ஒரு வாக்குத்தத்த வார்த்தையை நமக்காக வைத்திருக்கிறார்.
தேவனின் நல்ல தூதர்கள் நம்மை சுற்றிலும் இங்கு நிற்கிறார். தேவனின் நல்ல தூதர்கள் நம்மை சுற்றிலும் இங்கு நிற்கிறார். தேவனின் மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவனின் மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே.
இந்த மாதத்திற்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்த வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். ஏசாயா அறுபது இரண்டு. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். இந்த மாதத்திலே ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். இந்த பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி இன்று துவங்கி இந்த மாதத்தின் இருபத்தெட்டு நாட்களும் ஆண்டவருடைய வார்த்தை நம்மை ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறது, உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும்.
ஆகவே நாம் உற்சாகமாய் காணப்படுவோம். கர்த்தருடைய மகிமை நம்மேல் வெளிப்படும் பொழுது, கர்த்தர் நம்மேல் உதிக்கும் பொழுது, அவருடைய மகிமையின் ஒளி நமக்குள்ளே அற்புதங்களை கொண்டு வருகிறது, நம்மை அற்புதமாய் மாற்றுகிறது. நாம் மற்றவர்களுக்கு பிரகாசிக்கிற ஒளியாய் மாறிவிடுகிறோம். மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். ஆண்டவராகிய தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல். ஆண்டவர் சொல்லுகிறார், இருள் பூமியை மூடும், காரிருள் ஜனங்களை மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார். காரணம், என் நாமத்திற்கு நீ பயந்திருக்கிறபடியினாலே. ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ளே இருக்கும் பொழுது, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்றால் முழுமையுமான ஒரு அர்ப்பணிப்பு நிறைந்த ஒரு கீழ்ப்படிதல். நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு முன்பாக அப்படி இருக்கும் பொழுது நம்மேல் நீதியின் சூரியன் உதிப்பார். அவருடைய செட்டைகள் நம்மேல் விரிக்கப்படும். அந்த நீதியின் சூரியனாகிய இயேசு கிறிஸ்துவின் செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கும். நமக்கு சுகம் உண்டு, பலன் உண்டு. நம்முடைய பலவீனங்கள் எல்லாம் அந்த செட்டையின் கீழ் வரும் பொழுது அதெல்லாம் நம்மை விட்டு வெளியே புறப்பட்டு போய்விடும். அங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அந்த செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும், நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. நாம் வெளியே புறப்பட்டு போவோம். ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து அந்த அபிஷேகத்தை, அந்த வல்லமையை, அந்த மகிமையை பெற்று நாம் வெளியே புறப்பட்டு போகும் பொழுது கொழுத்த கன்றுகளைப் போல நாம் கர்த்தருக்குள் வளருவோம், நாம் பலனடைவோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த மாதத்திலே விடியற்கால வெளுப்பை போல நம்முடைய வெளிச்சம் எழும்பும். கர்த்தர் நமக்குள்ளே பிரகாசிப்பார். உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த மாதத்திலே இதுவரையிலும் பலவிதமான பலவீனங்கள், சுக வாழ்வு இல்லாத ஒரு சூழ்நிலையிலே நாம் காணப்படலாம். இந்த மாதத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும், உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். ஒருவேளை பல இடங்களிலே உங்களுடைய நீதி நிராகரிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த பிப்ரவரி மாதத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே பாதுகாக்கும் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்து அதன் நடுவிலே மகிமையாய் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் ஒவ்வொருவரையும் சுற்றிலும் ஆண்டவர் அக்கினி மதிலாய் இருந்து பொல்லாங்கான எல்லா தீமையான காரியங்களுக்கும் சத்துருவின் சதி மோசங்களுக்கும் விலக்கி நம்மை பாதுகாப்பார். அவரே நமக்கு அக்கினி மதிலாய் இருந்து நம்முடைய வாழ்க்கையின் நடு மையத்திலே மகிமையாக அவர் வீற்றிருப்பார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாளிலே ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். ரோமர் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன் என்று இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதுகிறார். ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. இந்த நாட்களில் இருக்கிற பாடுகளை குறித்து நாம் பயப்பட வேண்டாம். இனி நம்மிடத்தில் வெளிப்பட போகிற மகிமை, இந்த வருடத்தின் ஒவ்வொரு நாட்களும் ஆண்டவருடைய மகிமை நம்மேல் உதிக்கும். ஆண்டவருடைய வெளிச்சம் நம்மேல் உதிக்கும். கர்த்தரே நம்மேல் உதிப்பார். அவருடைய மகிமை நம்மேல் காணப்படும். ஆகவே நாம் ஒன்றையும் குறித்து கவலைப்பட வேண்டாம். பாடுகளை குறித்து பயப்பட வேண்டாம். இனிமேல் நம்மிடத்தில் வெளிப்பட போகிற மகிமை இந்த வருடத்திலே ஒவ்வொரு நாளும் மேன்மையான மகிமையை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். ஒருவேளை நாம் பாடுகள் வழியாக இதுவரையிலும் கடந்து வந்திருக்கலாம். ஆனால் இனி நம்மிடத்தில் வெளிப்பட போகிற மகிமை அந்த பாடுகளுக்கு ஒப்பிடத்தக்கது அல்ல என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். இந்த பிப்ரவரி மாதத்தில் ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்தி மகிமைப்படுத்தி எல்லா விதங்களிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை இருள் பூமியை மூடலாம், காரிருள் ஜனங்களை மூடலாம், ஆனால் கர்த்தர் நம்மேல் உதிப்பார். அவருடைய மகிமை நம்மேல் காணப்படும். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த பிப்ரவரி மாதத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்திற்கென்று நீர் கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தைக்காக நன்றி. இதோ இருள் பூமியையும் காரிருளில் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும் என்ற வார்த்தையை கொடுத்தீர். இந்த மாதம் முழுவதும் இருபத்தி எட்டு நாட்களும் கர்த்தருடைய மகிமை எங்கள் ஒவ்வொருவர் மேலும் காணப்படும். கர்த்தர் எங்கள் மேலே வெளிச்சமாய் உதிப்பீர். ஆண்டவர், இருள் எங்களை விட்டு விலகி போய்விடும். எந்த பயமோ திகிலோ இனி எங்களை அணுகுவதில்லை. எங்கள் நீதி எங்களுக்கு முன்பாகச் செல்லும். கர்த்தருடைய மகிமை எங்களை பின்னாலே பாதுகாக்கும் என்று நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி ஒவ்வொருவரை நீர் பாதுகாத்து பலப்படுத்தி உம்முடைய மகிமையின் பிரசன்னத்தினால் நிரப்பி நீர் வழிநடத்தப் போகிறபடியினால் உமக்கு நன்றி. எல்லா ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்ள நீர் உதவி செய்கிறபடியினால் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.